Hi friends, welcome to my channel Golden Winners. நம்பரை பார்த்தோன்னே யாரும் அதிகமாக நினச்சிடாதீங்க. இது வந்து ஒரு ட்ரிக்கு வீடியோ அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பார்க்கும்போது அப்படி தான் தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்பாட் கேசிங்க்கு ஜாக்பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக ஒன்றரை மணிக்கு மட்டும், அந்த ஒன்றரை மணிக்கு மட்டும் கேமில் எப்படி விளையாடுறது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் இந்த இது. இதில் பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், இது ரொம்ப சின்ன கேமு தான். இது வந்து வீக்லி வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தில் பூரா இதுதான் கேமு. இதில் வந்து ஒரு சின்ன ட்ரிக் மட்டும் சொல்கிறேன், எப்படிங்கிறத கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் அப்படி தான் வந்திருக்கு. இன்னமும் ஒரு மூணு நாள் செக் பண்ணுங்க, சரியாக இருக்கும் பட்சத்தில் வந்து நீங்கள் அதை வந்து முயற்சி பண்ணி பாருங்கள், சரிங்களா? இந்த ஜாக்பாட்டோட ரிசல்ட்டு வந்து இதுதான், உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். இதில் வந்து இப்போ அந்த எட்நூற்றி எழுபத்தி நாலு அப்படிங்கிற கான்செப்ட் எடுத்துங்க. இப்போ எட்டு ஏழு நாலு அப்படிங்கிறதுல வந்து அந்த ஏழு நாலு அப்படிங்கிற அந்த பேர் வந்து கரெக்டாக அந்த ஏழு இந்த எட்டு ஏழு நாலுங்கிற பேர் வருது. அதுக்கு அடுத்து இது வந்து என்ன ஒரு விஷயம் முதல்ல சிம்பிளாக கேட்டிங்கன்னா, என்னைக்கு ஒரு நாள் டபுள்ஸ் வருதோ அன்னைக்கு இந்த கான்செப்டை பூரா அள்ளி ஓரமாக போட்டுருங்க. நல்லா பாருங்க, அதாவது முதல் நாள் ஒன்றரை மணிக்கு டபுள்ஸ் அடிச்சிருந்தால் மறுநாள் நீங்க போர்டு கட்டலாம், சரிங்களா? அது என்னங்கிற நான் ஒவ்வொன்றா சொல்றேன். இப்போ அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணூத்தி எழுபத்தி நாலு அப்படிங்கிற ரிசல்ட் அடிச்சுக்க அடுத்த நாள் வந்து முன்னூத்தி ஐம்பத்தி மூணு. ஸோ முப்பத்தஞ்சு பாசு ஐம்பத்தி மூணு பாசு, சரிங்களா? ஸோ முப்பத்தி அஞ்சு ஐம்பத்தி மூணு முப்பத்தி மூணு இந்த மூணு போர்டுமே அன்னைக்கு ஹிட் ஆகுது. அதுக்கு அடுத்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நான் சொல்ற மாதிரி டபுள்ஸ் வந்துட்டால் அடுத்த நாள் நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம்னு. அந்த டபுள்ஸ் அதுக்கு அடுத்த நாள் என்ன பார்க்கணும்னு கேட்டீங்கன்னா டபுள்ஸுக்கு வந்த நம்பர் முப்பத்தி மூணா, ஸோ இருக்க சிங்கிள் நம்பர் அஞ்சு, அந்த அஞ்சோட பவர் நம்பர் ஜீரோ. ஸோ அந்த ஜீரோங்கிற நம்பர் வந்து நீங்கள் போர்டு கட்டலாம். அதுக்கு அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி மூணு அப்படிங்கிற ஒரு பேர் வந்திருக்குது. இதுல சொல்ல வர்ற என்ன மெத்தட் என்னன்னா, அதுக்கு அடுத்த நாள் நூத்தி அறுபத்தி ரெண்டு, இந்த நூத்தி அறுபத்தி ரெண்டுங்கிற பேர் இதுல எந்த செட்டில் இருக்குதோ அந்த செட்டில் அன்னைக்கு அடுத்த நாள் அந்த செட்டில் வராது, தூக்கிடுங்க. ஸோ ஒன்று கீழே வரணும் அல்லது மேலே வரணும். இந்த ரெண்டு செட்டில் ஏதாவது ஒரு செட்டு ஆல் போர்டில் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு நம்பர் கெஸிங்கில் வந்துட்டால் அந்த பேர் அப்படியே போட்டுருங்க. இப்போ எக்ஸாம்பிள் ஜீரோ அன்னைக்கு கேமில் கன்ஃபார்ம் வருது, அதாவது அந்த முந்நூற்றி ஐம்பத்தி மூணுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி மூணு நம்ம ரிசல்ட் அடிச்சிருந்தேன் சொல்லி சொல்லியிருந்தேன். நூற்றி மூணு, ஆமாம் நூற்றி மூணு தான். அதுக்கு அடுத்த ஆல் போர்டு கட்டியிருக்கணும். அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு அடுத்து ஒரு நூற்றி அறுபத்தி ரெண்டு, நூற்றி அறுபத்தி ரெண்டுங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நூற்றி அறுபத்தி ரெண்டுங்கிற பேரில் இதை எடுத்துட்டு இதையோ இதையோ ஒரு செட்டு ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கு அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ நாற்பத்தி ரெண்டு. ஸோ ஜீரோ நாற்பத்தி இரண்டு, அந்த ஜீரோ நாற்பத்தி ரெண்டு அப்படின்ன உடனே அதுக்கு அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஏழு ஜீரோ ஏழு அப்படிங்கிற பாஸ் ஆகுது. ஸோ அந்த இந்த மெத்தடில் வந்து இந்த நம்பர் வந்து ஒரு போர்டு பாஸ் ஆகுது. டெய்லி பார்க்குறேன், இந்த மெத்தட்ல தான் பாஸ் ஆகுது. ஏதாவது உங்களுக்கு ஒரு பேர் வரும் பட்சத்தில் இது எதுக்காக இன்னும் இன்னும் தெளிவாக சொல்றேன் பாருங்க. இந்த கேம்ல வந்து நாலு ரெண்டு நான் லிங்க் பண்ணல, ஏழு ரெண்டு லிங்க் பண்ணல, ஜீரோ ரெண்டுங்கிற நம்பரை நான் லிங்க் பண்ணல. அதே மாதிரி ஒன்பது ரெண்டு ஒன்பது மூணு ஒன்பது ஆறு இது எதுவுமே லிங்க் பண்ணல. இந்த ஒரு செட்டு, இந்த ஒரு செட்டு, இந்த ஒரு செட்டு, இந்த செட்டுக்கெல்லாம் ஆக்சுவலாக நம்பர் இருக்குது. இந்த ஓட்டு நம்பர் ஏன் இதை வந்து எல்லாருமே சாதாரணமாக என்னமோ ஒரு கேரளாவுக்கு மட்டும் பயன்படுத்துகிற மாதிரி நினைச்சீங்க, தப்புங்க. இது எல்லா கேமுக்கும் லாட்ரியோட ஃபீல்டுக்கு இதுதான் இந்த நம்பரு. ஜீரோ நாலு ஏழு அப்படிங்கிற கான்செப்ட் தான் நம்பரு. முதல் நாள் இப்போ ரிசல்ட் நான் சொல்லிட்டு வர்றேன் பாருங்க. எண்ணூற்றி எழுபத்தி நாலு அப்படிங்கும்போது ஒன்றாம் நம்பர் ஏழு நாலு பாஸ் ஆகிருக்குது. முந்நூற்றி ஐம்பத்தி மூணில் மூணு அஞ்சு வந்து மூணாம் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி மூணு அது டபுள்ஸுங்கிறனால விட்டாச்சு. ஸோ நூற்றி மூணு அதுக்கடுத்து நூற்றி அறுபத்தி ரெண்டு நான் எடுக்கும்போது சார்ட் அப்படி பேப்பரில் எழுதி வச்சுட்டு பாருங்க. நூற்றி அறுபத்தி ரெண்டில் ஒன்று ஆறு பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ நாற்பத்தி ரெண்டில் ஒன்றாம் நம்பர் ஜீரோ நாலு பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி ஏழில் ஒன்றாம் நம்பரில் ஜீரோ ஏழு. எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஆனால் டபுள்ஸ் வந்ததுனால அதுக்கு அடுத்த நாள் வரல. ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கும்போது ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு நம்பர் வந்துருச்சு. ஸோ அதுக்கு அடுத்த நாள் ஏழு ஏழு ஒன்பது அப்படிங்கும்போது எழுபத்தி ஏழுங்கிறது வந்து ஒரு ஃபர்ஸ்ட்ல இருந்து பாஸ் ஆயிருக்குது. அதுக்கு அடுத்த நாள் ஒன்று எட்டு ரெண்டு, அந்த ஒன்று எட்டு ரெண்டு டபுள்ஸ் வந்துட்டாலே நம்ம அடுத்த நாள் வந்து யோசிக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்திருக்கோம். ஸோ அடுத்த நாள் வந்து ஒன்று எட்டு ரெண்டு ஒன்று எட்டு ரெண்டுல வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ரெண்டு அப்படிங்கிற ஒரு பேர் உட்காந்துருக்குது. அதுக்கடுத்து ஒன்று எட்டு அஞ்சுல எட்டு அஞ்சுங்கிற பேர் உட்காந்துருக்கு. அடுத்து எட்நூத்தி எழுபத்தி நாலுல ஏழு நாலுங்கிற பேரு. அடுத்து நானூத்தி நாற்பத்தி ரெண்டுல வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி நாலு அப்படிங்கிற பேரு. அதுக்கு அறுநூத்தி அறுபத்தி நாலுல வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி ஆறு அப்படிங்கிற பேரு. ஸோ ஏபிபிசி ஏசியில வந்து இதுதான் கெஸ்ஸிங் உட்காந்துட்டு இருக்குது. உங்களுக்கு ஆல் போர்ட் ட்ரிக் எடுக்கிறது எப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன், அடுத்த வீடியோவில் சொல்றேன். இந்த வீடியோவில் வந்துட்டு ஆல் போர்டில் ஒரு நம்பர் தெரிஞ்சது அப்படின்னா இந்த செட்டை நீங்க போடுறதுக்கு மறக்காதீங்க. மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா பிசில உட்காந்துரும், சப்போஸ் ஏபியில் உட்காரும். ஆனால் இருந்தாலும் நம்ம ஏபிபிசி ஏசியில் போடுறதா உத்தமம். ஆனால் எல்லா எல்லா நம்பரையும் போட்டுறக்கூடாது. தயவு செஞ்சு எல்லா நம்பரும் போட்டீங்கன்னா அதில் எந்த ஒரு பெனிஃபிட்டுமே இருக்காது. நீங்கள் போட்ட பணம் கைக்கு வரதான் வாய்ப்பு இருக்குது. ஸோ டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து எனக்கு வந்து இன்னைக்கு தேதி வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபது இந்த ஒன்றரை மணிக்கு வந்து என்னுடைய கெஸ்ஸிங் ஏபிசி ஒன்பது அப்படின்னால் இப்போ என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது கிட்டத்தட்ட மூணு இடத்துலையும் போட்டீங்கன்னா இருபத்தி ஏழு இடம், கிட்டத்தட்ட முப்பது வச்சுங்க கூட முன்னூத்தி முப்பது ரூபா போட்டீங்கன்னாலும் ஒரு ஆயிரம் ரூபா வரும். அப்படின்னா ஒரு கேமுக்கு வந்து இந்த ஷோவுக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறுநூறு ரூபாய் லாபம். ஒரு ஷோக்கு ஒரு ஐநூறு ரூபா அப்படிங்கும்போது நல்ல ஒரு பெனிஃபிட் தான். ஸோ இதில் ஆல் போர்டு வந்து ட்ரிக் எடுக்கிறது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஒருவேளை ஆல் போர்டு வீடியோ நீங்கள் ஆல் போர்டில் எடுக்கிறவராக இருந்தால் இந்த ட்ரிக்கை பயன்படுத்துங்க. இன்னைக்கு ஒன்றரை மணி ஷோவில் இந்த பத்து பதினாறு பத்தொம்போது அறுபத்தொம்போது தொண்ணூத்தாறு தொண்ணூத்தொன்று அறுபத்தொன்று அறுபத்தாறு தொண்ணூத்தொம்பது பதினொன்று இதில் ஒரு செட்டு பாஸ் ஆகும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. என்னுடைய கணிப்பு அதாவது ஏபிசியில் ஒன்பதுங்கிற நம்பர் ஒரு நம்பர் உட்கார்ந்தே தீரணும்.
அல்லது அந்த இதில் உட்கார தவறுனால் இந்த ஒன்பதை கொண்டு வந்து இதில் ஒரு நம்பரை வேணா லிங்க் பண்ணுவான். இது ரெண்டு அஞ்சு எட்டு மூணுல, அதாவது தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு, தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, இதில் ஏதாவது கொண்டா லிங்க் பண்ணுவோம். ஆக மொத்தம் இன்னைக்கு ஒன்றரை மணி ஷோல ஒன்பது அப்படிங்கிற நம்பர் வந்தாகணும். அப்படி ஒன்பதுங்கிற நம்பர் வந்துச்சுன்னா ரிசல்ட்டை வந்து இதுக்கு கொண்டு வருவான். ஒரு இதில் கொண்டு வரணும். அப்படி இதில் கொண்டு வர தயங்கினால் இதில் கொண்டுட்டு வரணும். ஸோ இது என்ன பண்ணுறான் அப்படிங்கிறத பார்க்கணும். ரெண்டாவது ஆல்போட்டிக்கு வந்து எடுக்கிறதுக்கு வந்து நிறைய மெத்தட் இருக்குது. அந்த இது வந்து ரெகுலராக பாஸ் ஆகிற மெத்தட் எதுங்கிறத பார்த்துட்டு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஒன்று போடுறேன். ஜாக்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த பேர் இல்லாமல் எந்த ஒரு கேமும் வராது. நான் ஒன்றரை மணிக்கு மட்டும் தான் சொல்கிறேன்னு பார்க்க வேண்டாம். ஜாக்பாட்டில் வந்து இந்த பேரில் ஒரு பேர் இல்லாத நாளே இருக்காது. ஆனால் இதை வந்து எந்தெந்த இடத்துல பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பாருங்க. எக்ஸாம்பிள் வந்து உதாரணத்துக்கு ஒரு பத்தரை மணி ஷோவில் வந்து இப்போ ஜீரோ நாற்பத்தி ரெண்டு அப்படி வந்திருக்குன்னா அந்த ஜீரோ நாலு எடுத்துட்டு ரெண்டு பேலன்ஸு அந்த ரெண்டு அஞ்சு எட்டு மூணுலேருந்து அடுத்த ரிசல்ட்டுக்கு ரெண்டு நம்பர் வந்திருக்கும். ஸோ இப்படி தான் மாற்றி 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 கொண்டு வருவான். இந்த சார்ட்டை பூரா உட்காந்து இந்த நம்பரை எழுதி வச்சு ரெண்டுக்கும் ஒரு மெத்தடில் என்ன வருது அப்படிங்கிறத பாருங்க. உங்களுடைய ஒபினியன் என்னங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் தென் நீங்கள் டிசைட் பண்ணுங்க, சரிங்களா? ஜாக்பாட்டுக்கான மொத்த டோட்டலுக்கான கேமே இதுதான். இருந்தாலும் ஒன்றரை மணிக்கு மட்டும் இது ஒரு ஸ்பெஷல் கெஸிங்க. ஒன்றரை மணி ஷோவுக்கு மட்டும் இது போட்டீங்கன்னா இதில் ஒரு பெனிஃபிட் இருக்குது. ஸோ இதை ஒரு நம்பிக்கை இல்லை என்றால் இன்றைக்கு வரக்கூடிய இந்த ஒரு ஒன்றரை மணி ரிசல்ட்டில் மேட்ரு என்னங்கிறது தெரிஞ்சிடும். ஸோ இதில் வந்து என்னங்கிறத பாருங்க. ஆனால் இதில் ஏபிபிசி ஏசியில் வந்து இதுல இருந்தால் நம்பர் வரும். இருபத்தி நாலு நம்பர் கொடுத்துருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நூறு நம்பர் இருக்குது. நூறு நம்பரில் எழுபத்தஞ்சு கழிச்சிட்டேன். எழுபத்தஞ்சு கழிச்சது போக மூன்று மடங்கு கழிச்சிட்டு ஒரு பங்கு தான் வச்சிருக்கேன். நாலில் ஒரு பங்கு தான் வச்சிருக்கிறேன். ஸோ இதை வந்து எப்படிங்கிறத இதை செக் பண்ணி பாருங்க இந்த ரிசல்ட்டுக்கு. Thank you thank you to all.